Hello friends, welcome back Varahi Palan channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியதுங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்களில் பயங்கரமான சம்பவங்கள் நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடிய சம்பவங்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கடக ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான சம்பவம் நடக்க போகுதுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ கடக ராசிக்காரங்க உங்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்களில் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஏப்ரலுடைய கடைசி இந்த பத்து நாட்கள் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. சித்திரை மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். சூரியன் மேச ராசியில பயணம் செய்யக்கூடிய இந்த மாதம் மேச மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்துல வரக்கூடிய சிறப்புகள் வந்து நிறையவே இருக்கு. அதனால தான் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெய்வீகமான மாதம் என்று அழைக்கப்படுது. நம்மள நிறைய பேருக்கு இந்த மாதம் என்னங்கிறது தெரியாததுனால இந்த மாதம் சாதாரணமாக நாம் நினைக்கிறோம். உண்மையாலுமே சாதாரணமான மாதம் கிடையாது இந்த மாதம். இந்த மாதத்துடைய முக்கியமான சிறப்புகளை இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கான பலனை வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. தமிழ் மாதங்களில் முதல் மாதமாக வருவது சித்திரை மாதம். புதிய தமிழ் வருடத்தின் பிறப்பாக கருதப்படுவது இந்த மாதம். சித்திரை மாதத்தில் பல முக்கியமான சிறப்பு நாட்கள் இருக்குது. இந்த மாதத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள், பூஜைகள் ஆகியன செல்வ வளத்தை பெருக செய்யும். மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு வழிபாடாகவும் இந்த சித்திரை மாதம் இருக்கிறது. அதனால் இந்த சித்திரை மாதம் தெய்வீகமான மாதம் என்றும் அழைக்கலாம். சித்திரை மாதத்தில் சிவபெருமான், அம்பிகை மற்றும் பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு வழிபாடுகள் வந்து செய்யலாம். இந்த சித்திரை மாதத்தில் முக்கிய நாட்களும் சிறப்புகளும் நிறையவே இருக்குது. அதை பற்றியெல்லாம் கண்டிப்பாக தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நாம் வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 முக்கியம். சித்திரையில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய சிறப்பு தமிழ் வருட பிறப்பு. தமிழ் வருடங்களின் முதல் மாதமான சித்திரை வந்து ரொம்ப விசேஷம். சூரிய பகவான் சித்திரை மாதத்தில் முதல் ராசியான மேசத்தில் தொடங்கி ஒவ்வொரு ராசியாக சஞ்சரித்து பன்னிரெண்டாவது ராசியான மீனத்தில் சஞ்சரிப்பார். இந்த சுழற்சியை ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். எனவே சூரியனுடைய பயணம் தொடங்கக்கூடிய முதல் ராசியான மேசத்தில் சஞ்சரிப்பதையே தமிழ் வருட பிறப்பு என மக்கள் கொண்டாடுறோம். கேரள மாநிலத்தில் சித்திரை முதல் நாளானது சித்திரை விசு என்ற பெயரில் கொண்டாடப்படுது.
பங்குனி மாத கடைசி நாள் இரவில் தங்க வெள்ளி பொருட்கள், நவரத்னங்கள், பழ வகைகள், காய்கனிகள், புத்தாடை, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, தேங்காய் ஆகியவற்றை பூஜையில் அழகாக அலங்கரித்து வைப்பாங்க. மறுநாள் அதிகாலையில் எழுந்ததும் அந்த மங்கள பொருட்கள் தான் முதல்ல பார்ப்பாங்க. இதனால் அந்த ஆண்டு முழுவதும் செழிப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையானது இன்றளவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கிறது. ஸோ இப்படி சித்திரையில் பல சிறப்புகள் இருக்கிறதுல இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து சித்ரா பௌர்ணமி. சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் சிவபெருமான் தங்க பலகையில் சித்திரம் ஒன்றினை வரைந்தார். அதிலிருந்து சித்திரகுப்தன் தோன்றினாராம். அதனால் இந்த நாளில் மக்கள் சித்திரகுப்தனுக்கு நாம் விரதம் இருந்து எங்கள் பாவ கணக்கை குறைத்து மேற்கொண்டு பாவம் செய்யாமல் இருக்க வழித்துணையாக இருப்பாய் என்று வேண்டிக் கொள்ளும். இதை நாம் பண்ணாவே நம்ம பாவம் வந்து தீரும். அப்புறம் தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தனுக்கு தனி ஆலயம் இருக்குது. சித்ரா பௌர்ணமி என்றும் இவருக்கும் இவருடைய மனைவி கர்ணிகாவுக்கும் அபிஷேக ஆராதனைகளோடு திருமண விழாவும் சிறப்பாக நடைபெறும். இந்த மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி மிக மிக இதனாலே விசேஷமானது. இந்த சித்ரா பௌர்ணமி என்று நிலவின் முழு வெளிச்சத்தில் பூமியின் சில பகுதிகளில் ஒரு வகை உப்பானது வெளிவரும். அது பூமிநாதம் என சித்தர்கள் அழைப்பாங்க. இது மருத்துவத்துறையில் இன்றும் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். இதுதான் ஃபர்ஸ்ட் சித்திரையில் விசேஷம். ரெண்டாவது மதுரையில் சித்திரை திருவிழா தான். சித்திரை மாதம் என்றாலே மதுரையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொண்டாட்டம் தான். இந்த மாதம் முழுவதும் மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குவது என பல விசேஷங்கள் உண்டு. மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கான அண்ணன் அழகர் சகல விதமான ஏற்பாடுகளோடு புறப்படுவார். தன் செல்வதற்கு முன்பே மீனாட்சி சொக்கநாதர் திருமணம் நடந்துவிட்டது எனக்கூடிய தகவல்கள் வைகைக்கரை அடையும் போது அவருக்கு வந்து சேரும். கோபத்தோடு ஆற்றில் இறங்கிய அவர் அப்படியே வண்டியூர் போய்விடுவார். அழகர் ஆற்றில் இறங்குவதற்கான இன்று வெளியூர்லேருந்து மக்கள் இங்கு அலை அலையாக வருவாங்க. இது ரெண்டாவது ஹைலைட்டான விஷயம். அப்புறம் மூணாவது அக்ஷய திருதி. அக்ஷய திருதி என்பது சித்திரை மாதத்தில் வளர்பிறையின் மூன்றாவது நாள் திருதியை கடைபிடிக்கப்படுது. அக்ஷய திருதி என்றால் எப்போதும் அல்லல்ல குறையாத என பொருள்படும். அதாவது இந்த நாளில் செய்யப்படக்கூடிய நல்ல செயல்களுக்கான தான தர்மங்கள் அல்லல்ல குறையாத அதிக பலனை தரும். பார்வதி தனது பிறந்த வீட்டுக்கு வந்ததும் பரசுராமர் அவதரித்ததும் இந்த நன்னாளில் தான். அக்ஷய திருதி அன்று தயிர் சாதம் தானம் செய்தால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஆயுள் பெருகும். இனிப்பு பொருட்கள் தானம் செய்தீங்கன்னா திருமண தடையானது அகலும். உணவு தானியங்கள் தானம் செய்தால் விபத்துக்கள், அகால மரணம் போன்றவை ஏற்படாது. கால்நடைகளுக்கு தீவனம் அளித்தால் வாழ்வு வளம் பெருகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய தான தர்மம் உங்களோட ராசிக்கு நல்ல வளமையை கொடுக்கும். இந்த வருடம் அக்ஷய திருதி கரெக்டாக ஏப்ரலுடைய கடைசி பத்து நாளில் இந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி வருது. இந்த நாளில் தங்கம் வாங்கினால் இல்லத்தில் செல்வம் குவியும் என்பது ஐதீகம் இருக்குது. சித்திரையில் வரக்கூடிய அக்ஷய திருதி அன்று வசதி படைத்தவர்கள் தங்கம் வாங்கலாம். ஒருவேளை தங்கம் வாங்க முடியாதுங்கிறவங்க நீங்கள் ஏதாவது ஒரு மங்கள பொருளை வாங்கலாம். உதாரணத்துக்கு மஞ்சள், உப்பு இதெல்லாம் வாங்கினீங்கன்னா குடும்ப செல்வம் செழிப்போடு வரும். இந்த தினம் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளை நிறத்தால் ஆன பச்சரிசி, மல்லிகைப்பூ போன்ற பொருட்களை வாங்கலாம். மெயினாக மகாலட்சுமிக்கு இந்த நாளில் பால் பாயாசப்படுத்தி வழிபாடு செய்யணும். இதெல்லாம் செய்தீங்கன்னா செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. அப்புறம் சித்திரை மாத வளர்பிறை பஞ்சமில திருமகள் பூலோகத்திற்கு வந்ததாக கருதப்படுது. எனவே இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் லக்ஷ்மி பூஜை செய்து வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா செல்வம் பெருகும். சித்திரை மாத வளர்பிறை அஷ்டமியில் அம்பிகை அவதரித்ததாக கருதப்படுது. ஸோ இந்த நாளில் புனித நதிகளில் நீராடுவது சிறப்பாக கருதப்படுது. இதெல்லாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதெல்லாம் சித்திரையுடைய சிறப்புகள். ஸோ இவ்வளோ நேரம் சித்திரையில் வரக்கூடிய சிறப்புகளை வந்து பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட கடக ராசிக்காரங்களுக்கு ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் என்ன நடக்க போகுதுங்கிறத சொல்ல போகிறேன். ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் நீங்கள் என்ன பலனை பெறுவீங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. கடகராசிக்காரங்க புனர்பூசம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி எதிர்காலம் நம்ம கையில் என்பதற்கேற்ப எதற்கும் கலங்காத மனமும் எதிர்ப்பை கண்டு அஞ்சாத குணமும் கொண்ட கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் கடைசி பத்து நாட்கள் குடும்பத்தில் ஒற்றுமையானது கூடும். அரசாங்க அதிகாரிகளுடைய அனுகூலமான செயல்கள் உங்களுக்கு தேவையான சமயத்தில் வந்து கிடைக்கும். பூமி தொடர்பான விற்பனை தொழில் வாய்ப்புகளை பெற்ற உங்களுக்கு சுமாரான அளவில் லாபமானது பெறுவீங்க. பெற்ற புகழோடு புதிய புகழும் உங்களுக்கு வந்து சேரும். ஆன்மீக எண்ணங்களில் மனம் ஈடுபாடு கொள்ளும். எதிரிகள் மறைந்திருப்பது, கேடுகள்கள் உங்களுக்கு செய்வது இதெல்லாம் வந்து இருக்கிறதுனால இந்த டைம் பத்து நாட்கள் கவனமாக இருக்கணும். அப்புறம் உத்தியோகத்தில் அரசு துறைகளில் அதிகார பதவியில் இருக்கிறவங்களுக்கு சிலருடைய குறுக்கீடுகள் காரணமாக சோர்வு மனப்பான்மைக்கு ஆளாவீங்க. பின்னர் வரக்கூடிய காலங்களில் தகுந்த ஆலோசனைகள் கிடைக்கப்பெற்று உங்கள் பணியில் சிறந்து விளங்குவீங்க. தொழிலதிபர்கள் உங்களுடைய தொழிலில் வெற்றியும் புகழும் பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் செய்பவர்கள் உங்கள் தொழிலை வளர்த்து கொள்வீங்க. தொழில் ரீதியாக புதிய ஆலோசகர்கள் கிடைத்து தொழில் சிறக்க வழி உங்களுக்கு இருக்குது. வாகனங்களில் செல்லும் பொழுது மிகுந்த கவனத்தோடு செல்வது நல்லது. இதெல்லாம் ஒரு எச்சரிக்கைக்காகவே சொல்லப்பட்டிருக்கு, கவனமாக இருங்க. பெண்கள் உங்களுக்கு அரசு மற்றும் தனியார் துணைகளில் பணிபுரிவர்களாக இருந்தீங்கன்னா சிறிது மந்த நிலை காண்பீங்க. அரசிடம் கேட்டிருந்த கடனுதவிகள் மற்றும் வரவேண்டிய நிலுவைத் தொகைகள் எளிதாக கிடைக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல இடைஞ்சல் செய்யக்கூடிய நோக்கத்தோடு சிலர் செயல்படுவீங்க. அதை மட்டும் பார்த்துக்குங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கடன் வாங்கி செலவழிக்கக்கூடிய நிலை உண்டாகும். தொழில் ரீதியாக உங்களை நட்போடு பழகியவர்களே உங்களை புறந்தள்ள முயற்சி செய்வாங்க. அதனால் கவனமாக இருக்கணும். கடின உழைப்பை செயல்படுத்தினால் மட்டுமே முன்னேற முடியும். அதுவே தாரக மந்திரமாக கொண்டு செயல்படுங்க. அரசியலில் பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் உங்களுக்கு நிறைவே காத்திருக்கு. எனவே இருக்கக்கூடிய நல்ல பெயரை தற்காத்து கொள்வதற்கு இந்த காலகட்டம் மிகவும் உதவிகரமாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான பலனை காணலாம். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். மேல் படிப்பில் விரும்பிய பாடம் கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும்.
ஸோ எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் இந்த ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்களுக்கானதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.